போற்றுதற்கும் பாராட்டுதற்கும் உரிய ஓம் தமிழ் நாள்காட்டி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நம் மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடாத ஒரு சுபாவத்தில், அது நம்மளை ரொம்ப அழிச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு சுபாவத்தில் ஒன்று கோபம். கோபத்தால் எத்தனையோ பேர், தனி மனிதன் மட்டுமல்ல, எத்தனையோ குடும்பங்களும் அழிவை நோக்கி போனதாக எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. நாள்தோறும் நம்ம அதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் கோவப்படாமல் நம்மளால் இருக்க முடியுமானா கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லையா? கோபத்தை தவிர்க்க முடியாது, ஆனால் குறைக்கலாம். இது எப்படி குறைக்கிறதுங்கிறதுக்கு வாரியார் ஒரு கதை சொல்வார். எப்போவுமே நம்ம கோவப்பட்டோம்னா ஒன்று இன்னொருத்தர்கிட்ட வெளிக்காட்டிடணும், இல்லையே நாமளே கோவப்பட்டது சரிதானன்னு சொல்லி ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கணும். ரெண்டும் இல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கணும்னா அது நம் உடல் சார்ந்து மனம் சார்ந்து பல பாதிப்புகளுக்கு உள்ளாக்கும். அலுவலகத்தில் பணி செய்கிற ஒருத்தர் ரொம்ப கோபத்தோட வீட்டுக்கு வர்றார். ஷூவெல்லாம் கழட்டி வீசுறார், அது ரெண்டும் பறக்குது அது வாக்கில். மனைவி வரும்போதே புரிஞ்சிட்டாங்க, ஓ கணவர் இன்னைக்கு கோபத்தோட வர்றார், இந்த கோபத்தில் நம்மக்கிட்ட காட்ட போறாருன்னு. இவர் வேகமாக போய் பையை தூக்கி வீசிட்டு இவர் கைகாலெல்லாம் அலம்பிட்டு வர போயிட்டார். போயிட்டு வந்து சோஃபாவில் தொக்குன்னு உட்காந்தாரு. மனைவி நல்லாவே புரிஞ்சுட்டாங்க, இப்போ அவர் கோவப்படுறதுக்கு காரணம் வேணும். பல காரணங்கள் இருக்குது. டீ கொண்டா அப்படின்னாரு. உடனே இந்த அம்மா உடனே இவர் உள்ளே வரும்போதே ஒரு கோபத்தோடு தான் வர்றாருன்னு தெரிஞ்சிட்டதுனால டீயை ரெடியாக வச்சுருக்காங்க. இப்போ கோவத்தை வெளிக்காட்டுறதுக்கான சான்ஸு போச்சு. கரெக்டாக கொண்டாந்து தட்டில் டீ கப்பு வச்சுட்டு பக்கத்தில் ஸ்பூனு வச்சு டேபிள் மேலே வச்சுட்டாங்க. அடுத்தது டீ சூடு அதிகமாக இருந்தாலும் கோவப்படலாம், கம்மியாக இருந்தாலும் கோவப்படலாம். அன்னைக்குன்னு பார்த்து அந்த அம்மா மிதமான சூட்லேயே கொண்டாந்து வச்சாங்க. இப்போ இவருக்கு காரணம் இல்லை, கோவப்படுறதுக்கு காரணம் வேணும். அதுக்கு இப்போ காரணம் தேடுறாரு. சரி டீ எடுத்து குடிச்சு பார்க்கலான்னு சொல்லி எடுத்து வாயில வச்சாரு. அதில் இனிப்பு இல்லை. அவ்வளவுதான், வச்சு பிடி பிடி பிடின்னு பிடிச்சார் மனைவியை. இவர் திட்டி தீர்த்ததுக்கப்புறம் மனைவி சொன்னாங்க, இது வரைக்கும் உங்களுக்கு நான் டீ கொண்டு வந்து கொடுக்கும்போது கையில் கொண்டு வந்து கொடுத்தேன், இன்னைக்கு தட்டில் கொண்டு வந்து கொடுத்தனே, நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்களா? அதில் ஸ்பூன் நான் வச்சுருந்தேன், அதில் சர்க்கரையும் போட்டிருந்தேன், கொஞ்சம் நீங்கள் கலக்கி விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். எப்பவுமே சரி, கோவப்பட்டோம்னா அது வரைக்கும் நடந்த சம்பவத்தெல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். நம் கோபம் சரிதானா, நியாயமானதானா? நியாயமான கோபமாகவே இருந்தா கூட இனிமே அது வராமல் எப்படி சரி செய்யறதுங்கிறத உங்களுக்குள்ளே ஆராய்ஞ்சு பார்த்தா நல்லது. அந்த கோவத்தை மற்றவங்க கிட்ட வெளிக்காட்டுறதுக்கு முன்னாடியே அதை வெளிக்காட்டுவது சரிதானான்றது நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா என்கிட்ட இவ்வளோ தூரம் நீங்கள் திட்டிருக்க மாட்டீங்கன்னு கேட்டாங்க. அப்போ தான் இவர் தன்னுடைய தப்பை உணர்றாரு.
இதை சொல்லும்போது வாரியார் சுவாமிகள் நம் மனதை நாம் கலக்கி பார்க்க வேண்டும். ஒரு நாள்ல 10 சம்பவம் நடந்திருக்கும், எல்லாத்தையும் ஒன்னா போட்டு கலக்குங்க. 10 சம்பவத்துல இது 11வது சம்பவமா மாறும்போது அந்த கோபம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். முடிந்தவரை அடுத்தவரிடம் காட்டாமல் நமக்குள்ளேயே நாம் தெளிவாக்கி கொள்ள வேண்டும் என்று வாரியார் தெளிவாக நமக்கு கூறுவார். இதனால் அன்பர்களே, யாரும் கோபப்படாமல் சாந்தமாக இருப்பது நல்லது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.